பரிபூர்ணத்தினுடைய ஆசீர்வாதத்தில் கர்த்தர் நடத்த போகின்றார். பின்னிட்டு திரும்பி பாராதே, முன்னேறி தொடர்ந்து செல். பரிபூர்ணம் வருவதற்கு சில தடைகள். என்ன தடைகள் இருக்கிறது ஐயா? என்ன தடைகள் இருக்கக்கூடும்? யோசித்து பாருங்க. என்னென்னலாம் தடைகள் இருக்கிறது. இந்த இரவு வேலையில் போய் சில இடத்துல போய் சிக்கி கொள்ளுகிறபடியினால விசுவாசிகளுடைய வாழ்க்கையில் தடைகள் வந்துவிடும். எல்லாம் செழிப்பாக இருக்கிறதை போல் இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஐக்கியமாக இருக்கட்டும். என்ன ஆலயத்துக்கு வருகிறதும் போகிறதுமா இருக்கிறதுனால நம்ம எல்லாம் ஜெயிச்சிட்டோன்னு இல்லை. ஐக்கியத்தை நீங்கள் சோதித்து பார்க்கணும். ஆவிக்குரிய ஐக்கியத்தை என்ன, அதில் நமக்கு பரிசுத்தம் இருக்கிறதா? அது நம்ம அடுத்த கட்ட விசுவாசத்துக்குள்ளே போகிறோமா? இதுவரை தெரியாத சத்தியங்கள் எல்லாம் நம்முடைய காதுகளுக்கு வருகிறதா? நம்முடைய சிந்தைக்கு வருகிறதா? நல்லா புரிந்து கொள்ளணும். இந்த மனுஷன் புறப்பட்டு போகிறான். போய் கடைசியில் சோதோம் கொமோரா பட்டணத்தில் கூடாரம் எடுக்கிறான். எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அங்கிருந்து வெளியே வர வேண்டிய சூழ்நிலை கர்த்தரால் நியமிக்கப்படுகிறது. வர முடியாது, வர முடியவில்லை. அவனுடைய குடும்பத்தில் அப்படியே மனைவி முக்கியமான ஒரு பாத்திரம் அல்லவா? அந்த பெண்மணிக்கு தான் அந்த இடத்தின் மீது அதிகப்பற்று. பின்னிட்டு திரும்பி பாருது என்று சொன்னால் பின்னிட்டு திரும்பி பார்த்து உப்புத்துணாய் போனான். இந்த சரிதை தெரியும். தேவன் எப்படி இழப்பு வருகிறது என்று சொல்லுகிறார் விசுவாசியுடைய வாழ்க்கையில். ஏன் ஆவிக்குரிய மனுஷர்களோடு பயணிக்க முடியவில்லை? ஏன் அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தோடு பயணிக்க முடியவில்லை? காரணம், உலகத்துக்குள்ளே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உள்ளத்துக்குள்ளே ஒரு பெரிய உலகம் இருக்கிறது. நான் இதை செய்ய முடியும், அதை செய்ய முடியும், இவ்வளோ தாழ்ந்து படைத்தவன், இவ்வளோ திறமை படைத்தவன், இவ்வளோ அறிவாளி, இப்படி தான் மனதுக்குள்ளே இருக்குமே தவிர நமக்கு இந்த உலக இருதயத்தில் இருக்கிற உலகத்தை வெளியே கொண்டு வர முடியாது. பிரசங்கிலே வாசிக்கிறோம், அவருடைய இருதயத்தில் உலகம் இருக்கிறது. நீங்கள் சோதோமுக்கு போவேணாம், கொமோராவுக்கு போவேணாம், நீங்கள் இங்கே போக வேணாம், அங்கே போக வேணாம்லாம் சொல்ல முடியாது. உங்கள் மனம் அப்படியே பயணப்பட்டு கொண்டே இருக்கும். காரணம், உலகம் இருதயத்தில் இருக்கிறது. இது என்ன நினைக்கிறதோ அங்கே உங்கள் சிந்தை போய்விடும். சிந்தனையை பரிசுத்தப்படுத்துங்க படுத்துங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், முழு இருதயத்தோடு என்னை தேடுகள், என்னை கண்டடைவாய். முழு இருதயத்தோடு நீங்கள் தேடணும். அதனுடைய பொருள் என்னென்னா, இருதயத்தில் ஒன்றும் இருக்கக்கூடாது. இருதயத்தில் வேற எந்த சிந்தனை இருக்கக்கூடாது. முழு இருதயத்தோடு கர்த்தரை தேடணும்.